பொதுவாக ஜாகிலியாவுடைய பிரச்சனை என்ன? அது அறியாமையிலே இருக்கும். அறியாமையின் காரணமாக அதிலே பாவங்கள் இருக்கும். அறியாமையிலே இருக்கக்கூடிய மக்கள் என்றால் யாரு? யார் அவர்கள்? வேதத்தின் வழிகாட்டல் இல்லாதவர்கள். அப்படி என்றால் என்ன? அல்லாஹ்வுடைய வழிகாட்டல், அவருடைய வார்த்தையால் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி இருக்கிற வழிகாட்டலை பெறாதவர்கள் அல்லது அதை எடுத்துக்கொள்ளாதவர்கள், நபியின் வழிகாட்டலை விட்டுவிட்டவர்கள், நபியின் சொல்லை கேட்காதவர்கள், நபியை பின்பற்றாதவர்கள். இந்த ரெண்டு தன்மையில யார் இருக்கிறார்களோ அவர்கள் தானே அறியாமல் இருப்பவர்கள். ஏன்னா வேதத்தின் வழிகாட்டல், நபியின் வழிகாட்டல் கிடைத்து விட்டால் ஒருவனுக்கு அறிவு வந்துவிடும். அந்த அறிவு என்ன? அல்லாஹ் காட்டக்கூடிய நேர்வழியின் அறிவு. நேர்வழியிலே இருக்கக்கூடிய ஒருவருக்கு அந்த நேர்வழியின் அறிவு நிச்சயமாக அல்லாஹ்வுடைய வேதத்திலிருந்து நபியின் பாதையிலிருந்து மட்டும்தான் கிடைக்கும். அதை நபித்தோழர்கள் பற்றி பிடித்தார்கள். ஆகவேதான் அவர்கள் ஜாகிலியாவிலிருந்து வெளியே வந்தார்கள். இப்பொழுது ஜாகிலியா மக்களாக இருக்கிறவர்கள் யார்? இந்த வேதத்தையும் நபியையும் பின்பற்றாதவர்கள். அவர்கள் யார்? யகூதிகள், நசாராக்கள், மற்ற மதத்தவர்கள். பலவாறான கொள்கைகள், சிந்தனைகளை உருவாக்கி மக்களுக்கு மத்தியில் பிரச்சாரம் செய்து வழிகட்டு கிடக்கிறவர்கள். இவர்கள் யாரும் அல்லாஹ்வுடைய வேதத்தின் அடிப்படையிலோ நபியின் பாதையின் அடிப்படையிலோ தங்களுடைய வாழ்க்கையை, தங்களுடைய வழக்கங்களை உருவாக்கி கொள்வதல்ல, கிடையாது. அவர்களுடைய எல்லா பிரச்சனைகளிலும் மூல காரணம் வழிகாட்டல் இல்லை, நேர்வழி இல்லை. அவர்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒன்று ஹலால் ஹராமுக்கு ஏதாவது வேத ஆதாரத்தையோ நபியின் பாதையோ எடுப்பார்களா? எடுக்க மாட்டார்கள். ஏன்னா அவர்களுக்கு ஈமான் இல்லை, நம்பிக்கை இல்லை, அவர்கள் விசுவாசம் இல்லாதவர்கள். அவர்கள் எப்படி பாவத்திலிருந்து தப்பிக்க முடியும்? தப்பிக்க முடியாது. ஏன்னா பாவத்தை தடுப்பது அல்லாஹ்வின் வேதமும் நபியின் பாதை மட்டும்தான், நபியின் கட்டளை மட்டும்தான். அப்ப ஜாகிலியாவில் இருக்கிற முஸ்லிம் அல்லாத மக்கள் ஒன்றை கொண்டாடுகிறார் என்றாலே அவர்கள் அதிலே பாவத்தில் இலகுவாக விழுவார்கள். என்றால் அவர்களுக்கு ஹலால் ஹராமுடைய சட்டங்கள் தெரியாது. ஆகவேதான் அவர்கள் எதையும் ஹலாலாக்கிக் கொள்வார்கள். அவர்களுக்கு பிடித்தால் அவர்களை பொறுத்த வரைக்கும் மன இச்சையின் அடிப்படையில் அவருடைய அறிவு எதை சொல்லுகிறதோ, எதை நியாயம் என்று பேசுகிறதோ அதன் அடிப்படையில் தான் அவர்கள் முடிவு செய்கிறார்கள். சந்தோஷத்திற்காக இதில் என்ன தப்பு? வெடி வெடிக்கிறோம், பட்டாசு கொளுத்துகிறோம், வருஷத்துக்கு ஒரு தடவை, இதுக்காக காசு செலவழிப்பதிலே இதெல்லாம் விரயம் என்று நினைப்பது என்ன? இதெல்லாம் அறிவார்ந்த ஒரு வாதமாக தெரியவில்லை.
அல்லது அந்த ஒரு நாள் ரெண்டு நாளுக்காக நாம் இப்படி செய்வதனால் அப்படி என்ன காசு மா காற்று மாசுபட போகிறது? இப்படித்தான் அவர்கள் யோசிப்பார்கள். அவர்களை பொறுத்த வரைக்கும் அவருடைய மனதிற்கு சரி என்று படுவது அவர்களுக்கு மார்க்கம். நமக்கு அப்படி அல்ல, நமக்கு அப்படி அல்ல. நமக்கு அல்லாஹ்வுடைய வேதத்திற்கும் நபிக்கும் சரி என்று அவர்கள் சொன்னது மட்டும்தான் மார்க்கம். அவர்கள் எதை நமக்கு ஏவவில்லையோ அது மார்க்கம் அல்ல. இன்னும் சொல்ல போனா அவர்கள் தடுத்திருப்பதிலே நிறைய விஷயங்கள் ஜாஹிலியா மக்களிடமிருந்து நாம் கண்கூடாக பார்க்கிறோம். அவருடைய வாழ்க்கை முறைகள், அவருடைய வணக்க வழிபாடுகள், அவர்களுடைய அவர்களுடைய நம்பிக்கைகள், அவருடைய பேச்சுக்கள், அவர்களுடைய ஆடை விஷயங்கள், அவருடைய உணவு முறைகள் உட்பட எல்லாவற்றிலும் அவர்கள் ஹராமான காரியங்களை செய்வார்கள் என்றால் அவர்களுக்கு இல்ம் இல்லை, வழிகாட்டல் இல்லை, நேர்வழி இல்லை. இப்படிப்பட்ட நேரத்தில் ஜாஹிலியா மக்களிடமிருந்து ஏதாவது ஒன்று வருகிறது என்றாலே அது ஆரம்பத்திலே தடுக்கப்பட வேண்டிய, நாம் பின்பற்றக்கூடாது என்பதிலே சந்தேகமே கொள்ளக்கூடாதுங்கிற அளவுக்கு முடிவாக முடிவு செய்ய வேண்டிய விஷயம் அது. உண்மையா இல்லையா? அப்ப அவருடைய காரியங்கள் பெரும்பாலும் கேளிக்கைகள், டைம் பாஸ், இதெல்லாம் சந்தோஷத்திற்கு, உலகத்தை என்ஜாய் பண்ணணும், இந்த மாதிரியான சமாதானங்களை சொல்லித்தான் அவர்கள் தங்களுக்கென்று வாழ்க்கை முறையை, ஒரு மார்க்கத்தை உருவாக்கி கொள்கிறார்கள். இது மன இச்சையிலிருந்து அல்லது ஒருவருடைய அறிவுக்கு எதெல்லாம் சரின்னு படுதோ அதை பின்பற்றுகிற கொள்கையிலிருந்து உருவாகக்கூடியது. நமக்கு அப்படி அல்ல.